எப்படித்தான் இருக்குமோ உங்க திருமுகம், நான் இப்பொழுதே காண வேண்டுமே. எப்படித்தான் இருக்குமோ உங்க திருமுகம், நான் இப்பொழுதே காண வேண்டுமே. உங்க கரங்கள் பார்க்கணும், ஆணிக்காயம் பார்க்கணும், தங்கமேனி சுமந்ததே அந்த தழும்ப பார்க்கணும். உங்க பாதம் அமர்ந்து பாசத்தோடு கழுவி துடைக்கணும், கழுவி துடைக்கணும், கண்ணீரால் நனைக்கணும், கழுவி துடைக்கணும், கண்ணீரால் நனைக்கணும். எப்படித்தான் இருக்குமோ உங்க திருமுகம், நான் இப்பொழுதே காண வேண்டுமே. நீரை திராட்சை ரசம் என்றாக்கும் விரல்கள் பார்க்கணும், சீரும் காற்றை கடலை அடக்கும் குரலை கேட்கணும். நீரை திராட்சை ரசம் என்றாக்கும் விரல்கள் பார்க்கணும், சீரும் காற்றை கடலை அடக்கும் குரலை கேட்கணும். அப்பம் மீனை எடுத்தே பல ஆயிரமாய் பிரித்தே அற்புதங்கள் புரிந்த அன்பு கரத்தை பிடிக்க வேணும். தொட்டு பார்த்த உடனே பிணி துரத்தி அடிக்கும் உங்கள் வஸ்திரத்தின் நுனியில் நான் பதுங்கிக் கொள்ள வேணும். உலகின் சாபம் சுமந்த தோளில் தலையை சாய்க்க வேணும், தலையை சாய்க்க வேணும், தந்தை பாசம் ருசிக்க வேணும், தலையை சாய்க்க வேணும், தந்தை பாசம் ருசிக்க வேணும். எப்படித்தான் இருக்குமோ உங்க திருமுகம்.
சாலமோனின் பாடல் கூறும் அழகு ரூபமோ,
சாரோனின் ரோஜா உங்கள் முகத்தின் சாயலோ,
சாலமோனின் பாடல் கூறும் அழகு ரூபமோ,
சாரோனின் ரோஜா உங்கள் முகத்தின் சாயலோ. பள்ளத்தாக்கின் லீலி அதை போன்றது உங்கள் வடிவோ, பார்த்த முகங்கள் வெறுக்கும் அந்த கேடு மதனில் வருமோ. சிங்கம் போல நடந்து என்னை சிலிர்க்க வைத்த உருவோ, சிறிதும் எதிர்த்திடாமல் பலியான சின்ன மரியோ. தீர்க்கர் சொன்ன முகங்களில் எதுவும் அது வதனமோ. எதுவென்றாலுமே அது எனக்கு பிரியமே, எதுவென்றாலுமே அது எனக்கு பிரியமே. எப்படித்தான் இருக்குமோ உங்க திருமுகம்.
நேசர் உங்கள் மடியில் படுத்து நிறைய பேசணும், நிந்தை துன்பம் யாவும் கடந்த கதையை பேசணும். நேசர் உங்கள் மடியில் படுத்து நிறைய பேசணும், நிந்தை துன்பம் யாவும் கடந்த கதையை பேசணும். உங்கள் தயவினாலே நான் உலகை ஜெயித்த விதத்தை ஒன்றும் விடுபடாமல் உம்மிடத்தில் சொல்ல வேணும். உமக்கு மறைந்த உண்மை இந்த உலகில் எதுவும் இல்லை, இதனை நானும் அறிவேன் என்ற போதும் பலவும் சொல்வேன். வருகை வரையில் பொறுமை இல்லை, வாரும் இந்த பொழுதே, வாரும் இந்த பொழுதே, அந்த வருகை நிகழும் முன்பே. வாரும் இந்த பொழுதே, அந்த வருகை நிகழும் முன்பே. எப்படித்தான் இருக்குமோ உங்க திருமுகம்.